ஒவ்வொரு வீட்டிலும் கண்ணாடிகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. வாஸ்து சாஸ்திரத்தின்படி கண்ணாடிகளை சரியான திசையில் வைத்தால் ஆரோக்கியமும் செல்வமும் பெருகும். தவறான திசையில் வைத்தால் எதிர்மறை ஆற்றல் உண்டாகும். அதனால் கண்ணாடிகளை வைப்பதற்கான சரியான திசையை தெரிந்து கொண்டு வைப்பது நன்மையை தரும். கண்ணாடியை வைக்கக்கூடாத நான்கு திசைகள். தெற்கு திசை. வாஸ்து சாஸ்திரத்தின்படி தெற்கு திசையில் கண்ணாடியை வைக்கக்கூடாது. தெற்கு திசை செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படுகிறது. இது வலிமை மற்றும் ஸ்திரத்தன்மையை குறிக்கிறது. கண்ணாடிகள் சக்தியை பிரதிபலிக்கின்றன. தெற்கு திசையில் கண்ணாடியை வைக்கும் போது அது நல்ல சக்தியின் இயற்கையான ஓட்டத்தை கெடுக்கலாம். இதனால் வீட்டில் டென்ஷன், உடல்நல பிரச்சனைகள் அல்லது சண்டைகள் வரலாம். தெற்கு திசை நெருப்புடன் தொடர்புடையது. கண்ணாடிகள் தண்ணீரின் அடையாளமாக இருக்கின்றன. இந்த இரண்டு கூறுகளும் இயற்கையாகவே ஒன்றுக்கொன்று எதிரானவை. எனவே இந்த திசையில் கண்ணாடியை வைத்தால் சமநிலை இல்லாமல் போகலாம். வீட்டு வாசலுக்கு எதிரில். வாஸ்து சாஸ்திரத்தின்படி கண்ணாடிகள் வீட்டு வாசலுக்கு எதிரே இருக்கக்கூடாது. வீட்டு வாசல் என்பது நல்ல சக்தி மற்றும் வாய்ப்புகள் வீட்டிற்குள் வரும் இடம். கண்ணாடியானது வீட்டு வாசலை பிரதிபலித்தால் அது சக்தியை உள்ளே விடாமல் வெளியே தள்ளும். இதனால் வாய்ப்புகள் தாமதமாகலாம், மன அழுத்தம் ஏற்படலாம். வீட்டு வாசல் சக்தியை வரவேற்க வேண்டும், அதை பிரதிபலிக்க கூடாது. படுக்கைக்கு எதிராக. படுக்கைக்கு நேராக கண்ணாடியை வைப்பது வாஸ்து சாஸ்திரத்தின்படி நல்லதல்ல. கண்ணாடிகளை எதை பார்க்கிறதோ அதை பிரதிபலிக்கும். கண்ணாடி உங்கள் தூங்கும் உடலை பிரதிபலித்தால் அது அமைதியின்மையை உருவாக்கும், தூக்கத்தை கெடுக்கும் அல்லது உடல் நல பிரச்சனைகளை கூட காலப்போக்கில் ஏற்படுத்தும். இத்தகைய நிலை மன அழுத்தத்தை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. நீங்கள் படுத்து இருக்கும்போது உங்கள் பிரதிபலிப்பு தெரியாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். வடகிழக்கு திசை. வாஸ்து சாஸ்திரத்தில் வடகிழக்கு திசை ஆன்மீக மற்றும் உணர்ச்சி ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்தது. இது தெளிவு, ஞானம் மற்றும் அமைதியுடன் தொடர்புடையது. இங்கு ஒரு கண்ணாடியை வைத்தால் அது தேவையற்ற சக்தியை பிரதிபலித்து இந்த குணங்களை கெடுக்கும். இது குழப்பம், பதட்டம் மற்றும் உணர்ச்சி சமநிலையின்மைக்கு வழிவகுக்கும். கண்ணாடியை எப்போதும் சரியான உயரத்தில் வைக்க வேண்டும். கண்ணாடியை மிகவும் உயரமாகவோ அல்லது மிகவும் தாழ்வாகவோ வைத்தால் அது நல்ல சக்தியை ஈர்க்காது. கண்ணாடியை எப்போதும் வெளிச்சமான இடத்தில் வைக்க வேண்டும். இருட்டான இடத்தில் கண்ணாடியை வைத்தால் அது கெட்ட சக்தியை ஈர்க்கும். இந்த விதிகளை பின்பற்றி கண்ணாடியை வைத்தால் வீட்டில் நல்ல அதிர்ஷ்டம் வரும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யவும் மற்றும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.